பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. சிந்து கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து ஒரு பூச்செடி வளர்க்குற ஒரு ஒரு தொழிலாளியை வாங்க போய் பார்க்கலாம். செங்கோட்டை மெயின் ரோட்டில் வச்சுருக்காரு.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது. பால்மேனியும் நூலானது, அது ஏன் அதுக்கொரு தாகம் வந்தது. மனதினில் கோடி நினைவுகள் ஓடி, மன்னன் யாரென தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பெண்கள் வந்து இந்த பூச்செடிகளை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள், அந்த அக்கா வந்து கேட்குறாங்க, பூச்செடியை பற்றி விசாரிக்காங்க.
வளரும், வளர்ச்சி ஆகும். தெரியல, அம்மாட்ட பார்க்கணும்.
நல்லா பார்க்குறதுக்கும் ரொம்ப ரம்மியாகவும் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா பூச்செடி வாங்கிக்கிட்டு இருக்காங்க, எடுக்க சொல்கிறாங்க. அந்த அக்கா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க, அவங்களும் வந்து அந்த பூச்செடியை வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள், பூச்செடி ஆல்ரெடி வாங்கிட்டாங்க அந்த அக்கா. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையோட ஒரு அக்கா வந்திருக்காங்க. ஆக எல்லோரும் வாங்க, வந்து பூச்செடி வாங்கிட்டு போங்க. அந்த அக்கா வந்து விசாரிச்சுட்டாங்க, அந்த அக்கா வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஆக வாங்க, எல்லோரும் வாங்க.
இப்போ நீங்கள் வந்து இப்போ எத்தனை வருஷமாக அந்த கன்னி வியாபாரம், மரக்கன்னி வியாபாரம் பார்க்க?
இங்கே மூணு வருஷமாக பார்க்குறேன் நாங்கள்.
மூணு வருஷமாக பார்க்குறீங்க.
ம்.
மாதத்துக்கு ஒருக்கா கொண்டு போய் எடுத்து வருவீங்களா? இல்லை எங்கே லோடு லோடு இங்கே வருமா?
இல்லை, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா லோடு வரும். ஆ, இங்கே வரும்.
எங்கேருந்து வருது?
ஓசூர்.
ஓசூர்.
ம்.
ஓசூர்லேருந்து வருது. வியாபாரம் எப்படி இருக்குது இதில் வந்து? மெயின்
பரவாயில்ல, மழை டைம் சீசன் டைம் நல்லா ஓடும்.
சீசன் டயத்தில் ஓடும், வெயில் டைமத்தில் கம்மியாக இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் வெயில் டைம்னால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
இதுக்கு தண்ணிக்கெல்லாம் எப்படி நீங்கள் ட்ரம்லேயே எடுத்து வச்சுருவீங்க?
தண்ணி விலைக்கு விலைக்கு தான் வாங்குவோம், ட்ரம்மு தான் இருக்கிறோம்.
விலைக்கு வாங்கி எடுத்து வச்சுக்கிருவீங்க.
ஆமாம்.
ஆ,
காலைல ஆறு டு சாயங்காலம் ஏழு.
காலையில் ஆறு டு சாயங்காலம் ஏழு அது வரைக்கும் தான் இருக்கும். ஒரு ஒரு ரோஜா பூ கன்றுனா இப்போ என்ன விலை விற்பீங்க?
குறைஞ்சது நூறுரூவா வரும்.
நூறுரூவா குறைஞ்சது.
அது சின்ன அது கம்மியாக நாற்பது ரூபா வரும்.
நூறுரூவா, நாற்பது ரூபா.
மல்லி, பிச்சி, முல்லை, செம்பருத்தி அந்த மாதிரி ஐட்டம்லாம் நாற்பது ரூபா வரும்.
ஆ நாற்பது ரூபா வரும். இதில் என்னென்ன ரோஜா பூக்கள்லாம் இருக்குது?
ரோஸு நாட்டு ரோஸு, ஊட்டி ரோஸு, பன்னீர் ரோஸு, செவன் டேஸு, காஷ்மீர், ஒரு பத்து ஐட்டம் ஒரு ரோஸில் மட்டும்.
ஆ பத்து ஐட்டம் ரோஸு. மற்ற என்ன பூக்கள் இருக்குது?
வேறு செம்பருத்தி, அரளி, மல்லி, பிச்சி, முல்லை அந்த மாதிரி ஐட்டம் இருக்கும்.
முல்லை. ஆ சரி. வே
மரக்கன்றுகள், பலாக்கன்று, மாங்கன்று, கொய்யா, நெல்லி, ஒட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்கும்.
ஆ சரி, ஓகே ஓகே.
மூலிகை செடியும் கிடைக்கும்.
மூலிகை செடியும் கிடைக்கும் உங்கள்கிட்ட. இப்போ இவர் சொன்ன மாதிரி பாருங்கள், நல்ல வெள்ளை கலர், நல்லா அழகாக இருக்கு பாருங்கள் இந்த பூ வந்து. இது வந்து மஞ்சள் கலரு, இது வந்து சிகப்பு கலரு, இது ஒரு ஒயிட்டு தான். இது மஞ்சள் கலந்த ஒரு ஒயிட்டு, இது வந்து நல்லா ஆரஞ்சு கலரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு கொஞ்சம் சிவப்பு கலந்துருக்கு. இதுவும் ஒயிட்டு, பியூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது இந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்க பார்க்க ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்கும் பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது.
பூக்கள் வந்து நம்ம இந்த பூவை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை, அந்த அளவுக்கு கொள்ளை அழகாக இருக்குது.